போராடுகிற இயக்கம், ஒரு புரட்சிகர இயக்கம். நிலுவையில் இருக்கிற, இப்போது நடைமுறையில் இருக்கிற எல்லாவற்றையும் எதிர்ப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்கிறது, பொறுப்பாக இருக்கிறது. எதையுமே நம்மளால ஏற்றுக்க முடியல. எதெல்லாம் நியாயம்னு இந்த சமூகம் சொல்லுகிறதோ, ஆட்சி சொல்லுகிறதோ, இருக்கிற அரசியல் கட்சிகள் சொல்லுகிறார்களோ, எதையும் நம்மளால ஏற்க முடியல. ஆனா இதையெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற சரியான நியாயமான நோக்கம் நமக்கு இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்கிற போது நீங்க எதிர்பாராத சக்திகள் எல்லாம் கூட ஒன்றுபட்டு நம்மை ஒழிக்க பார்க்கிறார்கள். உலகம் முழுவதும் அதான் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும். இதை தாண்டித்தான் நாம் வந்து வெற்றி பெறணும். ஒன்னே ஒண்ணுதான், யார் இந்த சமூக அமைப்பினால் இந்த ஏற்பாடுகளினால் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மக்கள் இப்போதும் அதை உணரவில்லை. அந்த மக்கள் இந்த அமைப்பு நமக்கு எந்த வகையிலும் உதவாது, இது கொடுப்பதாக சொல்லுவது அல்லது கொடுப்பது எல்லாம் சொற்பமானது, நம்மை தற்காலிகமாக ஏமாற்றுவதற்கு அவர்கள் பிடியில் வைத்துக் கொள்வதற்கு செய்வது என்று புரிந்து கொள்கிறார்களோ அப்போது தலைகீழ் மாற்றம் வரும். முதலாளித்துவ அரசுகள் இருக்கிற இடத்திலேயே, தேர்தல் முறையில் ஆட்சி மாற்றம் என்கிற இடத்திலேயே பல மாற்றங்கள் வருகிறது. உலகத்தில் பல நாடுகளில் வந்து இடதுசாரிகள் வெற்றி பெற்றார்கள், வலதுசாரிகள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு செய்தி நாம வந்து படிக்கிறோம். வலதுசாரிகள் வெற்றி பெறுகிற இடத்திலும் அவன் என்ன சொல்றான்? பாதிக்கப்படுகிற மக்கள், பசியோடு இருக்கிற மக்கள், நமக்கு உரியது கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற மக்கள், அவர்கள் பிரச்சனையை தீர்ப்பேன்னு சொல்லித்தான் அவன் ஓட்டு வாங்குறான். அவன் தீர்ப்பேன்னு சொல்வதை இந்த மக்கள் ஏன் நம்புகிறார்கள்? மக்களை பொறுத்தவரையில் என் பிரச்சனை தீரணும், கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்லாமலே தீரணும், அதுக்கு வழி இருந்தா அதான் நல்லது. இவன் தான் தீர்த்தறானே. இப்ப ட்ரம்ப் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் தீர்த்து வச்சிருவேன்.